கடகராசி என்பவர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் மூணு டைம் பதிவிட்டு உங்களோடய வீட்டில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரம் துர்கை வழிபாட்டில் ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் ஸோ இந்த நவதுர்கையில் நவதுர்கை வழி வழிபாடுங்கிறதே ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வழிபாடு அது வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு பணம் கட்டியோ இதெல்லாம் நீங்கள் பண்ண அவசியமே இல்லை வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களோட நாக்கில் இதை உச்சரிங்க உங்களோட வாயால் அதை உச்சரிங்க ஒரு பத்து செகண்ட் தேவைப்படும் அவ்வளோதான் பத்து செகண்டில் ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணலாம் அதனால உங்களுக்கு ஒரு லாசம் கிடையாது இல்லை ஸோ இப்போ நான் சொல்கிறது நோட் பண்ணிக்கோங்க இதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க நான் பதிவிட சொல்கிறதுக்கான காரணமும் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும் அதை பதிவிடும் போது உங்களோட மைண்டில் நல்லா அது பதிய ஆரம்பிக்கும் அதை பார்க்கக்கூடிய மற்றவர்களுக்கும் ஈஸியாக பதிய ஆரம்பிக்கும் நிறைய பேர் வந்து அதை எப்படி ஸ்பெல் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க அதை நான் சொல்லிடுறேன் அது அப்படியே நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காம மூணு டைம் பதிவிடுங்க இதனால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது இது கண்டிப்பாக உச்சரித்து பாருங்கள் கௌரி இந்த பேர் நல்லா ஞாபகத்துவோங்க நவதுர்கை வழிபாட்டில் எட்டாவது வழிபாடு மகாகௌரி இது வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலவையில் கண்டிப்பாக தேவைப்பட வேண்டிய ஒன்று ஓம் மகா கௌரி போற்றி ஓம் மகாகௌரி போற்றி ஓம் மகாகௌரி போற்றி இதை வந்து மறக்காம கமன்ஸ்டில் மூணு டைம் பதிவிட்டு எப்போ நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ கண்டிப்பாக இதை ஒரு மூணு டைம் சொல்லி பாருங்க இது வந்து நான் பொதுபடியான ஜோதிடத்துக்காக சொல்லப்படுறது இது எதுக்காக சொல்லணும் ஏன் சொல்லணும் இதனால் என்ன நன்மை நடக்கப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பல நல்ல விஷயங்கள் இது மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண தவிர எல்லா விஷயத்தையும் நான் தெளிவாக சொல்கிறேன் நீங்கள் நீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது இது நீங்கள் வீட்டில் கடைபிடிச்சிங்க அப்படின்னாவே போதுமானது எளிமையான பரிகாரங்கள் இருந்து என்ன பண்ணுமோ அதை நான் சொல்லிடுறேன் அதேமாதிரி நிறைய பேர் வந்து பொதுப்படையான ஜோதிடம் வந்து காமனாக இது வந்து பொதுப்படத்தானே நிறையா பேருக்கு இது வந்து பொருந்தாது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் பொருந்தும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஸோ இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல் ஜாதகத்தை பார்க்கணும் தனிப்படையாக ஜாதகம் பார்த்தாதானே தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் பிரபல ஜோதிடனுடைய நம்பர் ஒரு இப்போ சமீபத்தில் வந்த ஒரு திரைப்படத்தில் அவரோட இசையமைப்பாளரும் டேரெக்டருக்கும் இவர் தான் ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு இருக்காரு அவருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணது அந்த டேரக்டர் தான் அந்த சாரி அந்த ஆக்டர் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க ஸோ அவர் ஆக்டர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் அந்த டேரக்டரும் இசையமைப்பாளரும் வந்து ஜோதிடம் பார்த்தாங்க இது மாதிரி நிறைய பேர் வந்து சினி ஃபீல்டையும் சரி பொலிட்டிக்கலாவும் சரி அவர்கிட்ட ஜோதிடம் பார்த்துருக்காங்க இரநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் இவர்கிட்ட இவர் ஆசானாக ஏற்றுக்கிட்டு பயிற்சி இருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா இவரோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் அதே மாதிரி ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சிக்கலாம் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா ஸ்க்ரீனில் இருக்கும் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சிக்கலாம் விஐபி ஜோதிடர் தான் அதிகமாக காசு கேட்பார் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்க தேவை ஒரு மீடியமான ரேஞ்சு தான் மிடில் கிளாஸும் போது ஓரளவு தான் வந்து கேட்டுருக்காரு வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் உடனே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாங்க இது நீங்கள் ப்ரொமோஷனாக நினச்சாலும் சரி இல்லை நீங்கள் வந்து காமனாக நம்ம வந்து நம்பர் கொடுக்குறோம் அப்படிங்கிறதாகவும் இருந்தாலும் கொடுக்குற மாதிரி நினச்சாலும் சரி அதே மாதிரி பொதுபலையான ஜோதிடம் வந்து எப்போவுமே வந்து முழுமையாக பொருந்தாது ஏன்னா வேறு வேறு நட்சத்திரம் வேறு வேறு தசா புத்தி வேறு வேறு லக்கினம் அது மாதிரி நிறைய விஷயங்களால வேறுபாடுகள் இருக்குது அதனால் உங்களுக்கு நார்மலாக பார்க்கணும் சார் எனக்கு தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க இப்போ நான் முன்னாடி சொன்னது தான் இந்த சிம்ம ராசி இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியை பார்த்துட்டு வரும்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்கள் பல கஷ்டங்களை அனுபவித்து லைட்டாக மூச்சு விடுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கடகராசி தொழிலில் பல கஷ்டங்களை அனுபவித்து நீங்கள் குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஓரளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு திறமையோ அல்லது ஏதோ ஒரு டைமோ அமைஞ்சு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சம்பாதிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து முன்னேறி வந்துட்டு தான் இருந்திருப்பீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையுது இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த தடைகளை மீறி நன்மை பெறுவதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான கடவுள் தான் இந்த துர்கை அம்மன் இந்த துர்கை அம்மன்லேயே கௌரி வழிபாடு அப்படிங்கிறது நவதுர்கையிலேயே ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு இந்த மகாகௌரி வழிபாட்டின் மூலமாக தடைகள் நிவர்த்தி ஆவது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் அது மட்டும் இல்லாமல் கல்வி ரீதியான தடைகள் எல்லாமே சரியாகும் தொழில் தொடங்குவதற்கு கடன் பிரச்சனை இல்லைங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை சரியாகுவதற்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இந்த மகாகௌரி வழிபாடு கண்டிப்பாக அமையும் மகாகௌரி இந்த மகாகௌரிங்கிறது ஒரு நார்மல் பேர் தானே இதில் என்ன வந்து போகுது அப்படின்னு நிறைய பேர் தெரியும் இந்த ஓம் மகாகௌரியை போற்றி அப்படின்னு நான் மணங்க சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதை மறக்காம கமசீக்கிரம் மூணு பதிவிடுங்க ஓம் கௌரி போற்றி ஓம் கௌரி போற்றி ஓம் கௌரி போற்றி இந்த ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை பிரபஞ்சத்தை உள்ளடக்கக்கூடிய வார்த்தை நீங்கள் சயின்ஸாக பார்த்தாலும் சரி த வேர்ல்டு ஸ்டார்ட்ஸ் வித் த வேர்ட் ஹோம் அப்படின்னு இருப்பாங்க பிக் பிக் பேங் தேரின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி பிரபஞ்சம் பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் எதை படித்தீங்க அப்படின்னாலும் சொல்லுவாங்க உலகம் தோன்றும் போது ஓம் என்ற ஒளியோடு உருவானது அப்படின்னு ஸோ சொல்லக்கூடிய மீனிங் எல்லாமே ஒன்று தான் எல்லா மதத்துலேயும் சொல்லக்கூடியது ஆமன் அப்படின்னு சொல்லிடுவாங்க அதை வந்து சிங்க்ரோனைஸ் பண்ணி பார்த்தோம்னா ஹோம் செவன் ஹெட்ஸ் அப்படின்னு தான் வரும் ஸோ இந்த அளவுக்கு ஒரு பிரபஞ்ச மந்திரம் அதை சொல்லி எதை கேட்டாலும் கடவுள் கொடுப்பார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பவர் ஓம் அப்படிங்கிறது சோ இந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி நீண்ட ஆயில் வேணும் உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு வணங்கக்கூடியதற்காக தான் அந்த இறைவன் வந்து நீண்ட ஆயில கொடுப்பாரு உடல் ஆரோக்கியத்தை நம்ம கொடுப்பார் சோ இந்த மாதிரி இந்த ஓம் அப்படிங்கிறது அதிக பவர் இருக்குதுங்க ஸோ இந்த ஓம் அப்படிங்கிறத வார்த்தையை சொல்லி மகாகௌரி போற்றி அப்படின்னு சொல்றோம் மகாகௌரிங்கிறது நவதுர்கையில ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்றது ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த மகாகௌரி வழிபாடு பண்ணும்போது நவதுர்கையுமே வணங்குறது நல்லதுதான் இதில் கௌரி வழிபாடு இப்போ தற்போதைய நிலைமை கடகராசியார்கள் பண்ண சொல்வதற்கு தடைகள் நிவர்த்தி ஆகவதற்கும் செல்வம் பெறுவதற்கும் திருமணமாகாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பொண்ணு அமையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் பொண்ணு கிடைக்கிறதுக்கு ஸ்டெப்பு கூட எடுக்காதீங்க ஸ்டெப் எடுக்கிறது வாய்ப்புகள் அதிகம் ஸோ இந்த மாதிரி நிறைய வகையில் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து அமைவதற்கு இந்த முக்கியமான தருணம் உங்களுக்கு வந்து ஒரு ஆட்காட்டியாக இருக்கும் எப்படி சார் தடைகளெல்லாம் நிவர்த்தி ஆகிறது இந்த வழிபாடு மட்டும் பண்ணால் போதுமா நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுறீங்க நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் இல்லை நல்லாவே சாமிலாம் கும்பிடுவீங்க ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தின் மேல் நாட்டம் இல்லை அப்படின்னாலும் ஒரு வகையில் உள்ளுக்குள்ள பயத்தோடு நீங்கள் சாமி வணக்கிட்டு தான் இருப்பீங்க கடகராசியோட ஒரு குணாதிசயமாக மற்றங்க செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க நம்மளை எல்லோரும் சேர்த்து வச்சு இங்கே வந்து எல்லா ஃபங்க்ஷனும் நம்மளை வந்து இணைச்சி நம்மளோட சேர்ந்து எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க கல்வி ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி எது பண்ணாலும் கொஞ்சம் சீக்கிரட்டாகவே பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ராசியில் முதன்மையான ராசி அப்படின்னே சொல்லலாம் இந்த கடகராசி ஸோ இந்த கடகராசிக்காரர்கள் மற்றங்களை செஞ்சாலும் அதனால இவங்களுக்குன்னு யாருமே வந்து பர்ஃபெக்டாக எடுத்து வர மாட்டாங்க என்னப்பா இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும் நிறைய பேர் மேலே ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு அருமையான பொக்கிஷமான நாட்களாக அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது ஏன்னா சார் வாய்ப்பு தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பழசை கம்பேர் பண்ணும்போது வர வர வாழ்க்கை உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பழச்சினே தான் இருக்கும் நீங்களே யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த மகா கௌரி வழிபாடுங்கிறது இந்த மகா கௌரி வழிபாடு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு வழிபாடாக வரக்கூடிய நாட்களில் அமையும் அந்த மகாகௌரி வழிபாட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் எல்லாம் நார்மலாக கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி இருப்பார் தட்சிணாமூர்த்தி நெய் விலைக்கு ஏற்றி வழிபட்டு வருவீங்க கொண்டக்கடலை அடிச்சு படைப்பீங்க அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா தான் துர்கேமன் இருக்கும் துர்கேமன்ட்டை நார்மலான ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு வருவீங்க நார்மலாக வழிபாடு பண்ணும்போது நெய் வளர்க்கேற்றுவீங்க இல்லை நார்மலாக கல்புரைப்படுத்தி கும்பிட்டு வந்துட்டே இருப்பீங்க நிறையா பேர் தெரியாது ஒன்று என்னென்னா அரசர்கள் அந்த காலத்திலேயே சீக்கிரட்டாக வச்சிருந்தது என்னென்னா மிகப்பெரிய சாமி சிலைகள் எல்லாமே சின்னது பண்ணி அதை கோயிலை சுற்றி வச்சுருந்துருப்பாங்க பிரம்மா எவ்வளோ பெரிய கடவுள் கோயிலை சுற்றி வரும்போது தான் நீங்கள் அவர் பார்ப்பீங்க அதே துர்கை துர்கேமனை எவ்வளோ பெரிய கடவுள் கோயிலை சுற்றி வரும்போது சின்ன சிலையாக வாங்கி பார்த்துருப்பீங்க மாதிரி தட்சிணாமூர்த்தி எவ்வளோ பெரிய கடவுள் கோயிலை சுற்றி வரும்போது சின்ன சிலையாக தான் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி மிகப்பெரிய இறைவனை எல்லாத்தையும் சின்னதாக பண்ணி கோயிலை சுற்றி வச்சுருப்பாங்க ஏன்னா அரசர்கள் மட்டும் கோவிலை சுற்றி வரும்போது வணங்குவதற்காக அதை வச்சுருப்பாங்க மற்றவங்க எல்லாமே கோயிலுக்கு வெளியேருந்து அந்த சாமியை மட்டும் கருவறையில் இருக்கிற சாமியை மட்டும் வணங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க ஸோ யாரை வணங்கிட்டு யாருக்கிட்ட போனால் என்ன கிடைக்குன்னு அரசர்களுக்கு தெரியும் ஸோ அதனால தான் தடைகளை நிவர்த்தி செய்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு அப்படி எந்தாண்டு வந்து நீண்ட ஆயுளாக இருப்பதற்கு துர்கை வழிபாடு பண்ணிவிட்டு அதற்கு பிறகு கருவர்களுக்குள்ளே போது கடவுள் வழிபாடு பண்ணுவாங்க எந்த விஷயம் எந்த கடவுள்கிட்ட வேணுமோ அந்த கடவுள்கிட்ட அந்த வழிபாடு பண்ணுவாங்க இதுக்கு தான் கோயிலோட ஆகம விதிகளை அந்த காலத்தில் அமைச்சிருக்காங்க ஸோ இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் இந்த கடகராசிக்காரர்கள் ஓம் மக மகாகௌரிய போற்றி ஓம் மகாகௌரிய மகா மகாகௌரிய போற்றோ அப்படின்னு வழிபடுவதன் மூலமாக நவதுர்கை வழிபாடு பெற்று நீண்ட ஆயுள் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று வாழ்வது மட்டுமல்லாமல் நீண்டாயில் உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே பெறுவோம் இதோட கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கு ஒரு மிகப்பெரிய செல்வம் சேர்வதற்கு ஒரு தொழில் அமைகிறதுக்கான வாய்ப்புகளும் அமைதியாக இருக்குது அமைய இருக்குது அதே மாதிரி திருமணம் ஆக ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக மேல்மலையினூர் கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க மேல்மலையினூர் கோயில் கூட்டமாக இருக்கும்போது போயிட்டு வரணும்லாம் வசிப்பில் அம்மாசா தான் போயிட்டு வரணும்லாம் இல்லை கூட்டம் இல்லாத டைமில் நீங்கள் போய்ட்டு மனதார அந்த சாமி வாங்கிட்டு வாங்க இறந்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆலயங்களில் குழந்தை பேர் இல்லாதவர்கள் போய் வணங்கினீங்க அப்படின்னா குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல இறந்தவர்கள் இருக்கிறதுனா என்ன சார் அது புரியலையே மேல்மலையினோர் மயான கொள்ளை நடக்கிற இடம் ஆத்மாக்கள் அதிகமாக இருக்கிற இடம் அந்த இடத்துல போய் அம்மன்ட்டு கேட்கும் போது ஒரு உயிரை வந்து குழந்தையாக கொடுத்து கொடுப்பாங்க ஸோ அந்த இடம் வந்து குழந்தையை பெற பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு இடம் அதே மாதிரி சிவ ஆலயங்களில் பள்ளிப்படை கோயில்கள்னு இருக்கும் சோழ வம்சத்தில் யார் இறந்தாங்களோ அவங்களுக்கு வந்து சிவலிங்கம் வச்சு படைத்து அதை வந்து கோயிலாக மாற்றி வழிபட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் பள்ளிப்படை கோவில் ஸோ அந்த இடத்துல நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவரும் குழந்தை பேர் அதிகமாக கிடைக்கும் முருகர் கோவில் பழனி நிறைய பேர் சொல்லுவாங்க சார் முருகர் கோவில் தானே அதில் என்ன இறந்தவங்களுக்கு அது என்ன சம்மந்தம் இருக்குது உள்ள போகர் சமாதி இருக்குது கீழே புளிப்பானியோட சமா ஜீவசமாதிகள் இருக்குது அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கும் திருவண்ணாமலை மலையை சுற்றி வந்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடியதெல்லாம் ஜீவ ஜீவசமாதி அந்த இடத்துல வணங்கும் போது அதற்கான இது கிடைக்கும் இந்த மாதிரி குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் குழந்தை பெயர் பெறுவதற்காகவே சில இடங்கள் இருக்குது அந்த கோயில்கள்லாம் போய் வணங்குனிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை கிடைக்கும் இதில் ஃபஸ்ட்டு வழிபாடு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு குலதெய்வம் தான் உங்களுடைய முன்னோர்கள் முன்னோர்கள் இன்னைக்கு உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு இடம் குலதெய்வம் அந்த இடத்துல வாங்கிட்டு நீங்கள் மற்ற இடத்துல வாங்கினீங்க அப்படின்னா ஆட்டோமெட்டிக்காக பேர் கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு அமைவதற்கு இன்னையிலிருந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அந்த கடவுள் வந்து இப்போ நான் சொல்லணும் இந்த மாதிரி விஷயத்தை உங்கள் காதல் வந்து சொல்லணும் இந்த மாதிரி கோயிலுக்கு போய் வழிபடணுன்னு சொல்லணுன்னு இருந்துருக்கு சொல்லியிருக்கேன் ஸோ இதை வழிபட்டுவாங்க இன்னும் பன்னிரெண்டு நாட்களில் அடுத்த வீடியோக்களில் நான் நிறையா விஷயங்கள் சொல்கிறேன் அதுலேயும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பற்றி சார் நீங்கள் சொன்னது உண்மை அந்த இடத்துக்கு போயிட்டு தான் ஒரு ப்ளஸ் இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க அதே மாதிரி வேறு எந்த ஒரு கருக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி உள்ள வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன் வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிக்கலாம் பிரபல ஜோதி நம்பர் தான் கொடுத்துருக்கேன் நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சிக்கலாம் அதேமாதிரி வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து பயப்படாமல் கேட்கலாம் எந்த ஒரு தப்பாக இருந்தாலும் சார் நீங்கள் சொன்னது போய் அப்படின்னாலும் பட்டுன்னு பேசி கேட்கலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க அதன் மூலமாக அது எங்களோட தவறுகளையும் திருத்திக்கலாம் ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்கள் இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோ பெல் பட்டம் மறக்காம பண்ணிக்கோங்க கண்டிப்பாக உங்களுடைய கடகராசி நண்பரை இதில் வந்து டேக் பண்ணுங்கள் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே